5 வேட்பாளர்களை உங்களுக்கு அறிமுகம் செய்கிறேன். திருச்சியில் என் ஆருயிர் இளவல் அன்பு தம்பி ராஜேஷ் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். தஞ்சையிலே நம் அன்பு தம்பி கல்வியாளர் ஹுமாயூன் கபீர் அவர்கள், நாகையிலே என் அருமை தங்கை கார்த்திகா அவர்கள், மயிலாடுதுறையிலே என் அருமை தங்கை காளியம்மாள் அவர்கள், பெரம்பலூரிலே என் அன்பு மகள் தேன்மொழி அவர்கள், அவர் பேராசிரியர், என் தங்கை MA MCom, இனி இவர் பொறியாளர், இவர் ஒரு கல்வியாளர், பல கல்லூரிகளின் தாளாளர். என் தம்பி BBA படித்த, பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட் வணிகத்துறையில் படித்தவர், அவர் நிர்வாகத்துறையை படித்தவர். ஆக சிறந்த கல்வியாளர்கள். இவர்களின் வெற்றிக்கு நாம் எல்லோரும் சேர்ந்து உழைக்க வேண்டும், அரும்பாடாற்ற வேண்டும் என்று அன்போடு வேண்டுகிறேன். புரட்சி எப்போதும் வெல்லும். நாளை நமது வெற்றி அதை சொல்லும். நம் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். Naam Tamilar. ஒரு நிமிஷம். அதான் இப்போ பாருங்க, இங்கே தஞ்சாவூர்லேருந்து சிவகங்கையில் என் சொந்த தொகுதியில் தங்கை அதை எழிலரசியை வேட்பாளராக நிறுத்துகிறோம். வாங்க முடிவா. எழிலரசி நேற்று வரை அவருக்கு தேர்வு இன்னும் படித்து கொண்டு எழுதி கொண்டிருக்கிறார். சிவகங்கையில் போய் நிறுத்துகிறேன். இப்போ என்னை கேட்டாங்க, நீங்கள் வந்து எப்படி சிவகங்கையில் போய் நிறுத்துறேன்னு. தகுதி இருக்குது, தகுதி இருக்கிறவள் எங்கே நிற்கலாம், ஜெயிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. என் சொந்த மண்ணில் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. யாரும் அதெல்லாம் பார்க்கக்கூடாது. திறமை இருக்கா, தகுதி இருக்கா, அதுதான். ஆகச்சிறந்த தகுதியான பிள்ளைகளை தேர்தலில் நிறுத்தியிருக்குது இந்த இதில். அவ்வளோ பேரும் வெற்றி வேட்பாளர்கள். எழிலரசி அவர்கள் என்னுடைய சொந்த மாவட்டமான ஊரான சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக களத்திலே போட்டியிடுகிறார். ஒவ்வொருவரும் உங்களால் முடிந்த அளவுக்கு பேசுங்கள், எழுதுங்கள், பாடுங்கள், சித்திரம் தீட்டுங்கள், சிறு சிறு காணொளிகளை உருவாக்கி அனுப்புங்கள். எறும்பு போல தேனீ போல சோர்வின்றி அயராது தளர்வின்றி உழைத்து வெற்றியை ஈட்டுங்கள். உங்கள் அனைவருக்கும் என் அன்பும் வணக்கமும். நன்றி. Naam Tamilar.